தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி பட்டா மேல்முறையீடு செய்வது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். துறை வாரியான பக்கத்தில் Commissionerate of Survey and Settlement பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவில் பட்டா அப்பீல் பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள் அப்பீல் பெட்டிஷன் மற்றும் ஆர்டர் அண்டர் அப்பீல். உங்களுக்கான can registration பக்கம் தோன்றும். உங்களின் can registration எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கேன் பதிவு எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும். அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து ஜெனரேட் OTP பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் OTP எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்களது பெயர், தந்தை பெயர், முகவரி மற்றும் தற்போதைய முகவரி, நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லாவற்றையும் சரிபார்த்த பின் டிஸ்பியூட் நிலத்தின் விவரங்களான நில அளவை எண், மாற்றப்பட்ட விவரம், விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், மேலே கொடுக்கப்பட்ட விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின் ஒப்புதலுக்கான பட்டனை கிளிக் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான appeal petition, order under appeal ஆகிய டாக்குமெண்டுகளை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டரிலிருந்து பதிவேற்றம் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.